Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in Kodaikanal. And இப்போ எங்கே உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மேகி சாப்பிட்றதுக்காக கோக்கஸ் வாக்குக்கு வெளியில் உட்காந்துருக்கேன். மொதல் சாப்பாடு, அதுக்கப்புறம் தான் கோக்கர்ஸ் வாக். அண்ட் இந்த நோஸில் கரெக்டாக இந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, தெரியல, வித்தியாசமாக இருக்குது. இங்கே எதுவும் இருக்காதா?
ஆமா, ஏதோ மூக்கு சொல்லான மாதிரி இருக்கியா? பிம்பிள்ஸா?
ஆமாம், நீங்கள் இருக்குல்ல. மேகி ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் கோக்கஸ் வாக்கில் ஒரு வாக்கு, அதுக்கப்புறம் ஒரு பார்க் ஆப்போசிட்டில் இருக்க அங்கேயும் போயிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the டே என்ன பிளான் பண்ணணுங்கிறத டிசைட் பண்ணணும். அண்ட் நாளைக்கு கிளம்புறோம். It's difficult but still வேறு ஆப்ஷன் இல்லை, போகணும் இல்லையா? சுட சுட மேகி வந்தாச்சு. ஆக்சுவலி மேகி இங்கே வந்து சாப்பிடணும்னு நினச்சேன், சாப்பிடவே இல்லை. ஸோ கோக்கஸ் வாக்கில் வந்தாச்சு. மேகி பயங்கர டேஸ்ட்டுங்க. சுட சுட இருந்தது. பட் சாப்பிட முடிச்சல அந்த சூடே தெரியல. Because weather அப்படி இருக்குது. வெயில் ஆஸ் வெல் அஸ் குளிர் ரெண்டுமே இருக்குது. ஸோ யா, ஒன்றுமே மாறின மாதிரி தெரியல, அப்படியே இருக்குது.
நீங்க மாசம் தூரம் வந்தா அது எப்படி மாறும்?
இதுக்கு மட்டும் உடனே கமெண்ட் பண்ணுங்க. உள்ளே நடக்கிறதுக்கு பயங்கர போரிங்காக இருந்தது. ஸோ அதனால கிளம்பி வந்துட்டோம். கார் எடுத்துட்டு சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஏதாட்டும் இடத்துல பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா இறங்கி அந்த வியூவை என்ஜாய் பண்ணலாங்கிறது தான் பிளான். Because nothing much Kodaikanal ல பார்த்தாச்சு ஆல்ரெடி. அதனால் இந்த வெதர் என்ஜாய் பண்ணலாம், அதை தான் பண்ண போகிறோம். குணா கேவ் கிட்டலாம் போனால் பயங்கர க்ரௌடடாக இருக்கும். ஃபைன் ஃபாரஸ்ட் ஆசையாக இருக்குது, பார்ப்போம்.
74 AY.
AY எங்க?
அன்னைக்குள்ள என்னவா?
டீ போர்டுல அது.
அம்மா.
கிளம்புவோமா? எது ஃபால்ஸ் பார்த்தோமே, என்ன ஃபால்ஸ் இது? இந்த சர்ச்சுக்கு எப்பவும் நம்ம போகிறது தான்.
ஆமா.
போகணுமா?
போணுமா?
வேண்டாம் வேண்டாம் மாதாவி. நீ சண்டே மாஸ்க் வேற நடக்கும், க்ரௌடடாக இருக்கும்.
ம்.
கீழே இறங்கி எஸ் எஸ் எஸ்.
அடுத்தால கீழே போயிருவோமா?
கீழே எதுவும் கார் போகுதா பார்த்தீங்களா? இது ரோஸ் கார்டனு. அந்த ஒரு இறக்கத்துல ரோஸ் கார்டன் வரும்ல, பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
கொண்டு அடிக்கிறோம்.
லேக்கா ஃபுல்லாக நடக்க போகிறோமா?
நடையோ காரோ ஓவர் வாட்டவர்.
நடக்கலாம். ஆனால் அங்கங்கே சிட் அவுட் இருந்ததுன்னா கொஞ்சம் பிரேக் எடுத்து நடக்கலாம்.
ரெஸ்டிங் பாயிண்ட் பண்ணிடலாம்.
இப்போது ஃபுல்லாக நடக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னைக்கு காலையிலே 2500 ஸ்டெப்ஸ் நடந்தாச்சு. சண்டே மார்க்கெட் போனோம். வீட்டுக்கு வேண்டிய பூண்டு அதெல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அதெல்லாம் vlog எடுக்கல. நான் இதுக்கு முன்னாடி சண்டே மார்க்கெட்டுன்னு தனியாகவே ஒரு vlog upload பண்ணியிருக்கேன். ஸோ சேம் இதுன்னு சொல்லிட்டு பண்ணலை. வேண்டியதை மட்டும் வாங்கிட்டு ரூமுக்கு வந்து அதுக்கப்புறம் ரெடி ஆகி தான் இப்போ வெளியில் வந்தோம். இந்த டிரைவுக்காக தான் வந்தது. இந்த சீனரியை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த டிரைவை என்ஜாய் பண்ணுறோம். அண்டு மக்கா பூம்பாறை 18 கிலோமீட்டர்ஸ் தான்.
பூம்பாறைக்கு 18.
அழகாக இருக்குது. இது பாயிண்டா ஆட்கள் நிற்கிறாங்க சும்மா. நொங்கு எப்படி நொங்கு மலைக்கு வந்தது? கீழே இருந்தானே கொண்டு வந்திருப்பாங்க.
இங்க பனை மரம் கிடைக்கும்.
அதான் நம்ம ஃப்ரண்ட்ல யாரும் போன மாதிரி தெரியல. பட் அதுக்கப்புறம் டிராஃபிக்காக தெரியுது.
24.
ஏகப்பட்ட 74ல இந்த டைம். அதனாலயா இல்லை எம்டி ரோடாக இருந்த மாதிரி இருக்கே, கூகுள் மேப் இப்படி காட்டுதேன்னு பார்த்தேன். ஆனால் இன்டர்நெட் இல்லை. நோட் பண்ணீங்களா?
நெட்ஒர்க்கே இல்லை.
ரோடு ரொம்ப மோசமாக இருக்கு.
இது மோயர் பாயிண்ட். மோயர் பாயிண்ட் இப்போ புதுசாக கொண்டு வந்ததானோட. இல்லை, இது நம்ம பார்த்தோம், நம்ம போனப்போ இறங்கல, யாருக்கா
போன டைம் பார்த்து இறங்கல, போடல. போ அடுத்த பாயிண்ட்டு போ.
நிறைய ஆமணி இப்படிதான் நம்மள்ட்ட இருந்து நீல கலர்ல இதே ஆமணி.
இதே தானா?
அந்த ஆமணிலையும் இதே KODAIKANAL ஊட்டிக்கு வந்தோம்.
காலம் மாறிட்டு பார்த்தீங்களா?
ஆமாம், செகண்ட் ஹேண்டாக தான் எடுத்தோம். 74Y 1234 வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பர் தான் எடுத்தோம்.
அதை கொடுத்துட்டீங்க அதுக்கப்புறம்.
ஓட்டி படிச்சுட்டு கொடுத்துட்டோம்.
ஓ, அது டிரைவிங்காக ஓட்டி படிக்கிறதுக்காக எடுத்ததா? ஒன்று உங்களுக்கா அப்பாக்கா?
அம்மாவுக்கு,
அம்மாக்கு.
அம்மாவும் சிவாவும்.
ம்.
நாம் அந்த கஜினி படத்தில் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா அம்பாசிடர் கார் வச்சிருக்கும் போதே நான் ஓட்டிட்டேன்.
சப்பாடே. ஆக்சுவலி என்ட்ரி ஃபீஸ் முதல்ல கிடையாது. பட் இப்போது என்ட்ரி ஃபீ 50 ருபீஸ் வாங்கியிருக்காங்க.
ஃபைன் பாரு.
அண்ட் அது இல்லாமல் பார்க்கிங் ஏரியா வேறு அங்கே புதுசாக க்ரியேட் பண்ணியிருந்தாங்க.
எனக்கு வேகமானில் போன ஃபைன் ஃபாரஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இங்கே ஃபைன் ஃபாரஸ்ட் போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே எல்லா இடத்துலையும் ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். அப்பா எம்மோ, என்ன இது ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கு. இங்கே விட்டுடலாமா? ஸோ லிட்ரலி இது போர்டுக்கிட்டே விட்டாச்சு. ஃபைன் ஃபாரஸ்ட் வந்திருக்கோம். அண்ட் இங்கே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோஷூட் நடக்குது. பார்க்க அழகாக இருக்குது. பெரிய 2-3 பஸ்லேருந்து வந்தால் எப்படி இருக்கும், அப்படி அவ்வளோ பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்காங்க. அண்டு வேகமானா KODAIKANALனு கேட்டால் எனக்கு ஃபைன் ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வேகமான் தான் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அந்த ஒரு டச் இங்கே வரல. அவ்வளோதானே பஜ்ஜியோ? ஆனால் குளிர் இங்கே அதிகம், அங்கே கம்மி. ஆஹாஹா, ஆமாம், க்ரௌட் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது, அங்கே கம்மியாக இருந்தது.
க்ரௌடு இங்கே அதிகம், அங்கே கம்மி.
பட் இருந்தாலும் it's okay. கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதான். இந்த இதில் உட்காந்துக்கலாம். மரம் ஒன்று விழுந்தது தான், அதில் உட்காந்துக்கிட்டோம்னா முடிஞ்சு. மேலே வரைக்கும் போகலான்னு நினைக்கிறேன், பட் வேணாம். நான் சொன்ன ஃபேமிலி ஃபோட்டோஷூட் இதுதான். ஃபேமிலி இல்லை, மென்ஸ் டூர். உட்காருங்க. கூட்டம் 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 கூட்டம். ஏன் ஏன் இவ்வளோ ஹால்? எதனால? ஒரு அண்ணா தெரியாம சோளம் வாங்கிட்டு வந்துட்டாரு. அவர் கையில இருந்த அந்த குரங்கு பிடுங்கி எடுத்து, ஐயோ கடவுளே. அடுத்த குரங்கு ஐ வச்சிட்டு இருக்க பாருங்க, கண்ணு வச்சிட்டு இருக்கு. இப்போ பிடுங்கிரும் கையில இருந்து. எம்மா, டைரெக்டாக லஞ்சுக்காக கிளம்ப வேண்டியதான். ஏன்னா இவ்வளோ கூட்டத்தில் முடியல. டைம் என்ன 11:30 ஆக போகுது. இங்கேருந்து கிளம்புனா எப்படியும் half an hour drive, 12, 12:30க்கெலாம் reach ஆகிடலாம். ஸோ ஃபுட்டை முடிச்சுட்டு அடுத்து என்னங்கிறத பிளான் பண்ணோம். மூச்சு வாங்குது அவ்வளோ, என்னோட அதிகமாக உங்களுக்கு வாங்குது. இது என்னமோ என்னை கலாய்க்கிற மாதிரியே இருக்கே. பார்க்கிங் ஃபுல். அப்பா கொஞ்சம்தான் நடந்தோம், அதுக்கிடையில இது ஓவரா இருக்கு ஆக்டிங்.
வந்தது
ஏய் குரங்கு, ஒன்ன சொல்ல
உங்க அப்பா.
குரங்குன்னு தானே சொன்னேன், உன்னைய சொன்னேன்.
ஏ குரங்கு என்ன?
ஏய் குரங்கு வருது குரங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்தேன்.
அப்போது இல்லை.
ஆமாம், இப்போ ஏறுற மாதிரி இல்லை, கிளம்புவோம். சாக்லேட் சாக்லேட் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயான்னு ஆஃபர் கொடுக்குறாங்க.
லேக்கில் இன்னைக்கு சாக்லேட் வாங்கணும்.
ஆமாம், இன்னைக்குல நாளைக்கு காலையிலன்னா கடை திறந்துருக்காது.
ஆமாம்,
இன்றைக்கே ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சிட வேண்டியதான். Pillars rock 1 kilometre. இன்னைக்கு வெயில் இருக்கு, அதை விட அதிகமாக காற்று இருக்கு. நோட் பண்ணுறீங்களா?
அந்த காற்று கூடவே குளிரும் இருக்கு.
கரெக்டு. பசுமை பள்ளத்தாக்கு இன்னும் 2 கிலோமீட்டர்ஸில் இருக்கு. எஸ், ஸோ ஒரே வே தான். ஸோ என்ட்ரியில் ஒரு 50 ருபீஸ் வாங்குறாங்க ஓவரால். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் each point each person 10 rupees கொடுக்கணும். நாங்கள் ஃபைன் ஃபாரஸ்ட் கொடுத்தோம். அடுத்து குணா கேவ்லேயும் அதே தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இதுக்கப்புறம் வரப்போகிற பில்லர்ஸ் ராக்கில் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், கேட்பாங்க.
உண்டா? உண்டு போல. பில்லர்ஸ் ராக் நாங்கள் முன்னாடி வந்தப்போ ஒரே மிஸ்ட்ரியாக இருந்தது, ஒன்றுமே தெரியல. ஆனால் என்ன ஒரு ராக்கு தெரியும்னாங்க, அதனால நம்ம போகிறது கிடையாது. இங்கே வர்றதே இந்த காற்று, இந்த இயற்கை.
இந்த இயற்கை
அடுத்த பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளத்தாக்கு.
ஆக்சுவலாக சூசைட் பாயிண்ட்
அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் அவங்க பேரையே மாற்றி வச்சுருக்காங்க. மறுபடியும் நீங்கள் அதே சொல்கிறீங்களா? இங்கேருந்து பார்த்தாச்சு, மேலேருந்து பார்த்தா நம்ம காலையில் நடக்க போனோம்ல, எந்த இடமுக்கு அது? காக்கஸ் வாக்.
ஃபோக்கஸ் வாக்
அதே மாதிரி தான் கீழே எல்லாம் தெரியும். வாங்க,
ஷார்ட்டாட்டு எல்லா இடத்தையும் நீ காட்டிடுறீங்க.
நான் ஒரு கைடாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். 10 இடத்தையே மறுபடியும் இப்போ அது போகிறது இல்லை, ரொம்ப ஏறி போகணும். அதுக்கப்புறம் அங்கே போயிருக்கோம், ஏறி போகணும்.
போயிருக்கோம்ல.
மேலே என்னன்னா பார்க்கவும் முடியாது, ஏன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஹைட்டுக்கு மேலேயும் குரங்கா இருக்கும். நம்ம கையில் ஏதாட்டும் இருந்ததுன்னா அவ்வளோதான். திருப்பி ஆரம்பிச்சு ஃபுல்லாக ஷாப்பிங் ஏரியா இருக்கும். ரெண்டுமே நான் பண்ண போகிறது இல்லை, அதனால எதுக்கு போகணும், போகலை. அடுத்து இப்போ ஏதோ ஃபால்ஸ் இருக்கா 2 கிலோமீட்டர்ஸில், அது இது வரைக்கும் போனதில்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போகிற வழியில் கூட்டம் இல்லாமல் இருந்தால் போகலாம். KODAIKANAL வந்தால் செய்யக்கூடாது என்னென்ன, அதுதான் இந்த வீடியோ. ஒன்றுமே பண்ணலை. ஸோ அதுதான் இந்த வீடியோ சிம்பிளாக.
வேற யாருன்னு சொல்லுவாங்க. இவங்களோட வீடியோவை பார்க்கறத நிறுத்துங்க முதல்ல, அப்பதான் நீங்க KODAIKANAL போவீங்க. எனக்கு
சாக்லேட் வாங்க வேண்டியது இருக்கு, அதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பெரிய ஷாப்பாக இருக்குது, ஏதாட்டும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் உள்ள போகிறோம். போ இந்த மாதிரி பார்ப்போமா? கிளாஸ் ஜார் எல்லாம் நல்லா இருக்குல்ல. சாக்லேட்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே விட லேக் கிட்ட தான் ரொம்ப நல்லா இருக்குது.
இல்லை,
ஸோ அதனால் அங்கே தான் போக போகிறோம். அண்ட் இப்போ இல்லை, ஈவினிங் டைமில் போகணும். ஸோ இப்போ நம்ம போக போகிறது லன்ச், ஃபுட்டு, சாப்பாடு. ஃபுட்டு வந்து ஒரு வார்த்தை இல்லை மக்கா, அது ஒரு எமோஷன். சாப்பாடு அது எனக்கு டைம் டு டைம் பசிக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய விஷயம்.
லஞ்சுக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு வந்த இடம் வந்து Aromas of Kodai. நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா அஸ்டோரியாவுக்கு ஆப்போசிட்டில். அண்ட் இங்கே மீல்ஸ் தான் பார்த்தோம், அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருந்தது. அதனால இங்கே மீல்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் எண்டு என்னங்கிறது வரைக்கும் மெனுவில் பார்த்து ஆர்டர் பண்ணியாச்சு. சுதாகர் சார், நீங்கள் என்னது நான்வெஜ் மீலா?
எஸ்.
நான் சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அஸ்டோரியா அண்ட் இந்த வியூ பார்க்க நல்லாயிருக்கு. லாஸ்ட் இயர் வந்திருந்தப்போ இங்கே இந்த ரெஸ்டாரண்ட் வர டைம் கிடைக்கல. பட் ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பசியும் பயங்கரமாக இருக்குது நீதிக்கு. சுதாகர் சாருக்கு
ஓகே ஓகே.
அவங்களுக்கெல்லாம் பசிக்காதுங்க. பசிக்கிற வீட்டில் பசிக்கிற ஒரே ஆள், பசிக்குதுன்னு சொல்கிற ஒரே ஆள் நான் தான்.
எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
அவங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. சுதாகர் சார், அண்ணி இன்னைக்கு டிஷர்ட் கலக்கலாக இருக்குது சார், நல்லா இருக்கு.
அங்கே பேர்
கண்ணு விழுந்துருண்ணா பார்த்துட்டேன், இங்கே போய் பார்த்துட்டேன், கண்ணு போச்சு. ஃபுட்டு வந்தாச்சு. நான் ஆர்டர் பண்ணது வெஜ் மீல் அண்ட் அவங்களுக்கு நான்வெஜ் மீல். சாப்பிடுங்க. மெனு பார்க்க அழகாக இருக்குங்க.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கு.
எனக்கு எதுக்குமா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தங்கம்? அன்லிமிட்டெட் மீல்ஸ் வாங்கிட்டு நான் ஏன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்க போகிறேன்? நான் ஒருத்தி கேமரா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேனேன்னு பார்க்காம நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, அப்படி தானே? ஃபுட்டு எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நாங்கள் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணோம். ஏன்னா அது இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எனக்குமே இங்கே உள்ள ஃபுட்டு பல எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு தெரியல. ஸோ டு ஸ்டார்ட் வித் நம்ம இதில் ஸ்டார்ட் பண்ணோம். Too good. டின்னருக்கு இங்கே தான் வரணும் இனிமேல். ஃபைனல் டச்சுக்கு கேரட் அல்வா வித் ஐஸ்கிரீம். அவங்களுக்கு இப்போ கோல்டு இருக்கிறதுனால தனித்தனியாக வாங்கியிருக்கேன். அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் I will start. இந்தாங்க தான். ஏன்னா அவங்களுக்கு முடியல, நம்ம அவங்கள தொந்தரவுப்படுத்தக்கூடாது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே வின்னு.
ये गरम है,
சூடாக தான் இருக்கும்.
बहुत गरम है।
எப்படி இருக்கு? நீதி சொன்னால் நல்லா தான் இருக்கும்.
எடுத்துக்க, ஸ்பூன் வச்சுக்க.
Food Aromas of Kodaikanalல உண்மையிலே நல்லாயிருக்கு. லாஸ்ட்டில் சாப்பிட்ட கேரட் அல்வா வேறு level. Hello everyone, I'm back. So Sunday market போகலான்னு தான் கிளம்புனோம். பட் வெயிலை பார்த்ததுக்கப்புறம் வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். மோஸ்ட் ப்ராபப்ளி ஈவினிங் ஒரு 5:30 6 மேலே போகலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமில் இப்போ வெளியில் போகும்போதுல புது vlog start பண்ணுறேன். இப்போது thank you so much for வாட்சிங் my videos. Bye.